வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கேருந்து நான் வீட்டை விட்டு வெளியே போனேன் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு கேவலமான பொண்ணு இந்த உலகத்திலே இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து வாய விடுறாங்க. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ விஜய் பார்வதியே அண்ட் then Diwakar இவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்திங்கன்னா லைக் Ramya வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க, வேலை செய்யாத ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணுறப்ப நீ வந்து தைரியமாக நிறைய பேசக்கூடிய ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்து யாரை வேணாலும் சொல்லியிருக்கலாம், பட் நீ வந்து பயந்து இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. நீ வந்து அவங்கள சொன்னால் ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தில் நீ எங்களை சூஸ் பண்ணிட்டியோ அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி Ramya கிட்ட அவங்க வந்து சொல்லுவாங்க. அதுக்கு Ramya சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் வந்து யாருக்குமே பயப்பில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்கள யாரையும் செலக்ட் பண்ண முடியாது. Which means அவங்க வந்து கனி, சபரி, எஃப்ஜே இவங்க 3 பேர் நான் யாரையும் வந்து சூஸ் பண்ண முடியாது. ஏன்னா சூப்பர் டீலக்ஸ் இருக்கிற லக்ஸரி என்னென்னா வேலை செய்யாமல் வேலை வாங்குறது தான். அப்படின்றப்ப சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்களும் நான் செலக்ட் பண்ண முடியாது. வெளியே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வேலை செய்கிறாங்க. நான் யாரை வந்து வேலை செய்யலைன்னு சொல்கிறது, என் மனசார நான் வந்து இவங்க வேலை செய்யலைன்னு சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் நீ வந்து நீயே வாயை விட்ட என்னை பேரை சொல்லு அப்படின்ற மாதிரி, அதனால் நான் உன் பேரை சொல்லிட்டேன் அந்த ஸ்பாட்டில் அப்படின்ற மாதிரி Ramya வந்து சொல்லிடுறாங்க. நான் அதை பற்றியே கேட்கல Ramya, நீ வந்து நிறைய பேசக்கூடியவ, தைரியமாக பேசுகிறவ, நீ வந்து அழகாக சொல்லியிருக்கலாமே யாரை வேணாலும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு Ramya வந்து சொல்கிறாங்கன்னா, நான் வந்து யாருக்குமே பயப்படல. நான் வந்து வெளியே போனேன் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு பயப்படாத ஆளை நீ பார்த்துருக்கவே மாட்டேன். நான் வெளியே போனேன்னா நான் வந்து அவ்வளோ பெரிய ஒரு கேவலமான பொண்ணு அப்படின்ற மாதிரி அவங்களே அவங்கள சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து வெளியே அவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக கோவப்படுறாங்க. ஸோ அது வந்து மற்றவங்களுக்கு பார்க்குறப்ப என்ன இப்படி பொண்ணு பேசுது இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை தான் அவங்க டிஃபைன் பண்ணுறாங்க. ஆனால் இந்தளவுக்கு வீரியமாக டிஃபைன் பண்ணியிருக்க தேவையில்லை. பட் அவங்களே வந்து அவங்கள டிஃபைன் பண்ணிக்கிட்டு திரும்பவும் ஒன்று சொல்கிறாங்க. எஃப்ஜே சொன்னால் பார்த்தீங்களா, நான் வந்து நடிக்கிறேன்னு சொல்லிட்டு, அதுதான் உண்மை. நான் வந்து வெளியே இந்த வேறு மாதிரி இருப்பேன். இங்கே வந்து எல்லாருக்கூடயும் நான் மிங்கிளாகி சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா என்னை நான் மாற்றிக்கிறதுக்காக என்னை நான் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு 2 டேஸ்க்கு அப்புறமே சொல்லியிருப்பேன், இங்கே வந்து நான் நிறைய கெட்ட வார்த்தை பேசவே இல்லை, கெட்ட வார்த்தையே பேசலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ வெளியே அந்தளவுக்கு அவங்க கெட்ட வார்த்தை பேசுவாங்க அவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்றத பதிவு பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலமையில நான் வந்து பேசுறதுக்கு பயப்படுவேனா? நான் பேசிடுவேன். ஆனால் என்னை மதித்து என்னையும் வேல்யூ பண்ணி ஒருத்தவங்க என்னை உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஒரு லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறேன், ஒரு கோவத்தை மெயின்டைன் பண்ணுறேன், கெட்ட வார்த்தை பேசுகிறத மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கான்வர்சேஷனை வந்து பாதியிலே கட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆவாங்க. விஜய் பார்வதிக்காக Kamarudin வந்து பாத்திரம் கழுவிட்டு இருப்பார். என்ன பண்ணுற நீ ஏன் இப்போ இது வெஷல் வாஷ் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி பேச்சை நடுவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லிவிட்டு கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் ஸ்டில் விஜய் பார்வதி ஏதோ ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் அதை கட் பண்ணிட்டு அவங்க பாட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.